அண்ணாமலை தன்னுடைய தலைவர் பதவியை பயன்படுத்தி கொண்டு அமலாக்கத்துறை வந்துவிடும், ஐடி ரைடு வந்துவிடும், நான் நினைத்தால் நீ காலியாயிருவாய் என்று பல தொழிலதிபர்களை
இது அபண்டமான குற்றச்சாட்டு இல்லையா?
இது இந்த குற்றச்சாட்டை வந்து அதை வந்து இரண்டு பொருள்பட மறைமுகமாக வந்து இரட்டுற மொழிதல் என்கிற அடிப்படையிலே தமிழிசை சவுந்தரராஜன் பேசிக் கொண்டிருக்கிறாங்க.
எந்த ஆதாரமும் இல்லாம நீங்க எந்த ஆதாரத்தை அடிப்படையில சொல்றீங்க?
பொன் ராதாகிருஷ்ணன் சைலண்ட் மூடுல இருந்தாலும் அவரும் கொஞ்சம் சைகையின் வழியாக பேசிக்கொண்டே இருக்கிறாரு. அது போக நீங்க பார்த்தீங்கன்னா கண்ணகினா என்னன்னா அநீதிக்கு எதிராக கோபம் வந்து எல்லாத்தையும் தீ வச்சு எரிச்சுட்டா கண்ணகி அப்படின்னு வரலாற்றுல சொல்றாங்க. ஒருவேளை மணிப்பூர்ல கொண்டு போய் குஷ்பு இறக்கி விட்டோம்னு வச்சுங்க, மணிப்பூர் அவங்க எரிச்சிருவாங்களா என்னன்னு தெரியல. ஆட்டு தொட்டி என்று சொல்லுகிற போது அவர்களுக்கு வேறு கற்பனைக்கு அவர்கள் போகிறார்களா? எப்படி இந்த யார் இந்த சார் மாதிரி யார் இந்த ஆடு என்று அவர்கள் போகிறார்களா? நேற்று கூட ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல ஒருவர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு பின்னால் அந்த யார் அந்த சாருன்னா அது வந்து அமைச்சரை குறிக்கிறது அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னொருத்தர் வந்து மாற்று கருத்து முன்வைக்கிறேன்னு சொல்லி அது ஏன் ஆளுநரை குறிக்காதா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இப்படி ஒரு கற்பனையை வந்து இவர்களே உருவாக்கி விட்டார்கள் என்று சொன்னால் யார் இந்த சாருக்கு தமிழ்நாடு முழுக்க ஃபில்லிங் the blanks, யாராவது இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புக என்று ஆளாளுக்கு ஒரு கற்பனையை வச்சாங்கன்னா இதையெல்லாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியுமா?
இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படியான குற்றங்கள் நடக்கக்கூடாது, அதற்குரிய பாதுகாப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற குரல்ல எதிர்கட்சிகள் பண்றாங்க. அந்த போராட்டத்தை எதுக்கு ஒடுக்கணும்? ஒரு நீதிக்கான பேரணியை கூட எதுக்கு ஒடுக்கணும்?
அதாவது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தான் போராட்டம் செய்ய வேண்டும். நடவடிக்கை எடுத்த பின்பு நடக்கிற போராட்டம்.
இனிமேல் இந்த குற்றமே நடக்காதா?
நீங்க எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குல எல்லாம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு வந்து என்கவுண்டர் போட்டது மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்தை எதிர்பார்த்து இதை செய்கிறார்களா? பொள்ளாச்சியில வந்து பாலியல் அத்துமீறல் குற்றங்களை ஈடுபட்டவர்கள் அதிமுகவினுடைய பின்னணியில் இருந்தார்கள் என்பது நிரூபணமான விஷயம். அதனால அதற்குரிய வழக்கு விசாரணை வேண்டும்னு அவங்க போராடினாங்க.
இப்போ பொள்ளாச்சி சாரை கேளுங்க அப்படின்னு சொல்றாருல, ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சுல. நீங்க இப்போ திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? பொள்ளாச்சி விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? முடிவு கொண்டு வந்துருச்சா? Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் rajakambeeran அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இன்றைய வரைக்கும் அது பெரும் பேசும் பொருளாகவே இருக்குது. எதிர்கட்சிகள் அங்கங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு பாஜக ஒரு அதுக்கு நீதிக்கான பேரணின்னு பண்ணுறாங்க. அவங்கள அதுக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க, தடை மீறி செய்கிறாங்க. போய் ஒரு இடத்துல ஒரு ஆட்டு பெட்டியில் போய் அடைச்சி வச்சிருக்கதா பத்திரிகைகளை செய்திகள்லாம் வரதை பார்க்க முடியுது. ஏன் திமுக அரசு எதிர்கட்சிகளுடைய போராட்டத்தை ஒடுக்குகிறதா? அந்த எதிர்கட்சி குரலை பார்த்து பயப்படுகிறதா திமுக?
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த பாலியல் அத்துமீறலுக்கு புகார் வந்த சில மணி நேரங்களிலேயே சம்பந்தப்பட்ட குற்றவாளியை உரிய ஆதாரத்தோடு அறிவியல் பூர்வமாக அவன் யார் என்கிற அடையாளத்தோடு யார் புகார் அளித்தாரோ யார் பாதிக்கப்பட்டாலோ அந்த மாணவியினுடைய ஒப்புதலோடு கைது செய்திருக்கிறார்கள். அவன் தப்பி ஓட முயற்சி செய்தான் என்கிற நிலையிலே அவனுக்கு அடித்து மாவுக்கட்டு வரைக்கும் போடப்பட்டு நீதிமன்ற காவலிலே விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட குற்றவாளியை ஒருவேளை காவல்துறை பாதுகாக்கிறது அல்லது அரசாங்கம் அதற்கு உடந்தையாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு ஜனநாயக போராட்டத்தை ஏற்பாடு செய்வது, ஒரு மிகப்பெரிய மறியலை செய்வது, ஆர்ப்பாட்டம் செய்வது, போராட்டம் செய்வது என்பது ஜனநாயகத்தில் ஒரு சரியான விஷயம்தான். ஆனால் இது முதல் கட்டமாக இருக்கிற போதே SFI போன்ற அமைப்புகள் வந்து போராடி அதற்கான நடவடிக்கைக்குள்ளே சென்று விட்டது. சம்பந்தப்பட்ட குற்றவாளி யார் என்பது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுடைய ஒப்புதலோடு அவன் சிறைப்படுத்தப்பட்டான். நீதிமன்ற காவலில் விசாரணையில இருக்கிற போது இதை பயன்படுத்தி கொண்டு இந்த தவறை வந்து ஆளுங்கட்சியின் மீதான அவதூறாக களங்கமாக மாற்றுவதற்கான ஒரு முன்முயற்சியாக தொடர்ச்சியாக இவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். ஏதாவது ஒரு யூகத்தின் அடிப்படையிலே, கற்பனையின் அடிப்படையிலே இவர்கள் தொடர்ச்சியாக வந்து பல சந்தேகங்களை வந்து இவர்களே எழுப்பி கொண்டு உண்மையான குற்றவாளி வந்து இவர்தானா, அப்படி செய்தாரா, அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க என்றெல்லாம் கற்பனையான ஒரு விவாதங்களை வந்து எழுப்பி இன்றைக்கு உயர்நீதிமன்றமே நேற்றைய தினம் வந்து இது தேவையில்லாத ஒரு அரசியல் செய்கிறீர்கள் என்று கண்டிக்கக்கூடிய அளவிற்கு அது மாறி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாணவிகளும் நாங்கள் பாதுகாப்போடு இருக்கிறோம் என்று பொதுவெளியிலே வந்து வேறு இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள்.
சொல்லாங்களா, சொல்ல வைக்கப்பட்டாங்களா?
யாரு அவங்களை கட்டாயப்படுத்தி சொல்ல வைக்க முடியும்? முதல்ல அதற்கான அவசியம் இல்லை. எல்லாருமே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக வெளியில அப்படி எங்களை வந்து வற்புறுத்தி பேச வைத்தார்கள் என்றால் அதுல இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பேர்ல ஒருவர் கூட மாற்று கருத்தை வந்து சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக வெளிச்சத்துல யாராவது ஒருவர் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இல்லையா?
இல்ல, இதே அண்ணா பல்கலைக்கழகத்துல பல மாணவிகள் புகார் கமிட்டியில போய் சொல்லியிருக்கிறாங்க. அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மாணவி சொன்ன செய்திகளும் வெளியே வந்திருக்கு.
இல்லை, அதற்கு அடிப்படையான காரணம் அந்த பல்கலைக்கழகத்திற்கு உரிய துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் அது ஒரு கூட்டு ஒருங்கிணைப்பு குழு மாதிரி ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அதிலே முறையான தலைமை பொறுப்பிலே இருக்க வேண்டியவர் என்று ஒருவர் இருக்கணும். நீங்க டிரைவர் வண்டி ஓட்டுறதுக்கும் கிளீனர் வண்டி ஓட்டுறதுக்கும் வேறுபாடு இருக்கிறது. உரிய பொறுப்புக்குரியவர் அந்த இடத்துல இல்லை. ஒரு பள்ளிக்கூடத்துல பிரச்சனைனா அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் தான் நம்ம போய் கேட்போம். அங்க இருக்கிற வந்து மணி அடிக்கிறவரையோ பியூனையோ வந்து நம்ம கேட்க மாட்டோம். சத்துணவு ஆயாட்ட போய் நம்ம கேட்க முடியாது. அப்போ உரிய பொறுப்புக்கு, தலைமை பொறுப்புக்கு ஒருவர் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு 5 பல்கலைக்கழகங்களுக்கு உரிய துணைவேந்தர்களை நியமிக்காமல் மறைமுகமாக இதற்கு வந்து ஆளுநர் வந்து இதற்கு துணை போயிருக்கிறார். இது போன்ற நிர்வாக சீர்
உங்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாங்க, உங்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்றாங்க, உடனே நீங்க ஆளுநர்கிட்ட திருப்புறீங்க.
ஆளுநர் தான் துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரத்திலே இருக்கிறார். அது முதலமைச்சரினுடைய அதிகாரத்திலே இருந்தால் இப்போ எதற்காக நம்ம வந்து காவல்துறையின் மீது நம்ம ஏன் வந்து நம்ம விமர்சனங்களை முன்வைக்கிறோம்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய அவருடைய அமைச்சரவையின் கீழே அவருடைய அதிகாரத்தின் கீழே வந்து காவல்துறை இருக்கிறது என்பதற்காக தானே முதலமைச்சரை நாம கேள்வி கேட்கிறோம். இல்லாட்டினா ஒரு காம்பவுண்டுக்குள்ளே தானே அது நிகழ்கிறது. ஒரு 189 ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த ஒரு அத்துமீறல் அப்படிங்கிறது அந்த பல்கலைக்கழக நிர்வாக பிரச்சனை என்று பேசாமல் ஏன் தமிழ்நாட்டின் பிரச்சனை என்று பேசுகிறோம் என்றால் அதுக்கு பொறுப்பை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தானே பேசுறோம். அப்போ முழுக்க முழுக்க அதனுடைய பொறுப்பை வந்து துணைவேந்தர் தான் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். துணைவேந்தரே இல்லாத பல்கலைக்கழகங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, சென்னை பல்கலைக்கழகம், கோவை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் என்று 5 பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநர் நியமிப்பது என்பதிலேயே இழுத்தடித்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த அரசின் மீதான களங்கமாக அவதூறாக இதை மாற்றிவிட வேண்டும் என்று ரொம்பவும் ஆவேசப்படுகிறார்கள்.
இல்ல, யார் அந்த சார் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளா முதல்ல சொன்னாங்க, உங்களுடைய காவல்துறை தான் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இது ஒரே ஒரு குற்றவாளி தான் அவங்க தான் மாத்துறாங்க. இது மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்கிற இடத்துல சிசிடிவி கேமராவே இருக்க மாட்டேங்குதே, அவர் வந்து உள்ள வந்து இதெல்லாம் தெரியும், இவர் எப்படி இங்க வந்தாரு, அதெல்லாம் வேலை செய்யலையே அப்படின்னு சொல்லும் போது இதை கேள்வி எழுப்புறதுல ஒரு எதிர்கட்சியை செய்ய முடியும்.
இல்லை, சம்பந்தப்பட்ட இடத்துல சிசிடி கேமரா வேலை செய்யவில்லை என்றாலும் அவன் வெளியில வந்த வாசல் எது என்பதெல்லாம் சிசிடி வச்சு தான் பிடிச்சிருக்கிறாங்க. அவன் வந்து கவனத்தை திசை திருப்புவதற்காக கூட யார் வந்து சாருக்கு நீ வந்து என்று ஒரு வார்த்தையை கூட கூடுதலாக அவன் சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு கிரிமினலுடைய வாக்குமூலம் என்பது 100% அது வந்து சத்தியமான வார்த்தைகள், உண்மைக்கு மாறாக அவன் பேசவே மாட்டான் என்றெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவன் நீதிமன்ற காவலில் இருக்கான், காவல்துறை கடும் விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவங்க ஆளாளுக்கு என்ன பண்றாங்கன்னா கற்பனையாக சில விவாதங்களை கிளப்பி விடுறாங்க. நேற்று கூட ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல ஒருவர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு பின்னால் அந்த யார் அந்த சாருன்னா அது வந்து அமைச்சரை குறிக்கிறது அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னொருத்தர் வந்து மாற்று கருத்து முன்வைக்கிறோன்னு சொல்லி அது ஏன் ஆளுநரை குறிக்காதா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இப்படி ஒரு கற்பனையை வந்து இவர்களே உருவாக்கி விட்டார்கள் என்று சொன்னால் யார் இந்த சாருக்கு தமிழ்நாடு முழுக்க ஃபில்லிங் the blanks, யாராவது இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புக என்று ஆளாளுக்கு ஒரு கற்பனையை வச்சாங்கன்னா இதையெல்லாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியுமா? நீங்கள் சட்டப்பூர்வமாக இதை தண்டிக்க முடியுமா? கற்பனைக்கு வந்து எந்த எல்லையே கிடையாது.
இல்ல, எதிர்கட்சிகள் இந்த குற்றம் நடந்த குற்றத்துக்கு விசாரணை ஒழுங்கா நேராக நடக்கணும், இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படியான குற்றங்கள் நடக்கக்கூடாது, அதற்குரிய பாதுகாப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற குரல்ல எதிர்கட்சிகள் பண்றாங்க. அந்த போராட்டத்தை எதுக்கு ஒடுக்கணும்? ஒரு நீதிக்கான பேரணியை கூட எதுக்கு ஒடுக்கணும்?
அதாவது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தான் போராட்டம் செய்ய வேண்டும். நடவடிக்கை எடுத்த பின்பு நடக்கிற போராட்டம் இல்லை.
இனிமேல் இந்த குற்றமே நடக்காதா?
அடுத்து ஏதாவது தவறு நடந்தால் நீங்கள் அதற்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டுமே தவிர ஒரு பிரச்சனைக்கான ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இப்போ இதற்கு மேலும் நீங்கள் அரசுக்கு அழுத்தம் தருவதன் மூலமாக நீங்கள் எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில எல்லாம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு வந்து என்கவுண்டர் போட்டது மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்தை எதிர்பார்த்து இதை செய்கிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் ஒரு காவல்துறையில வந்து அதிகாரியாக இருந்தவர் அண்ணாமலை போன்றவர்கள்லாம். அதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, அரெஸ்ட் பண்ணும்போது வந்து அவங்க வந்து சரியான கல்யாண மண்டபத்தில் வைக்கல, ஆட்டு தொட்டிக்கு பக்கத்தில் வச்சுட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ரொம்ப காஸ்ட்லியான மண்டபம்னா அந்த ராகவேந்திரா மண்டபம் மாதிரியே பெரிய பெரிய ஏசி ஹாலில் தான் வந்து நீங்கள்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு இவங்க வேண்டுகோள் விடுக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க குறிப்பிடுகிற அதே அந்த ஆட்டு தொட்டி இருக்கக்கூடியதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்திற்கான சிறை இருக்கு இல்லையா, அதில் நானும் ஒரு நாள் சிறையில் வந்து போராட்ட அரசியலுக்கு போகிற காலங்களில் கடந்த காலங்களில் நானும் இங்கே இருந்திருக்கேன். அதனால இதையெல்லாம் வைத்து கொண்டுலாம் நீங்கள் வந்து சொகுசு பங்களாவில் ஏன் எங்களை வந்து நீங்கள் வந்து அழைத்து செல்லவில்லை அப்படின்னு காவல்துறை கேட்க முடியாது. காவல்துறை என்ன செய்யும்னா, ஒரு போராட்டம் நடப்பதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது காலி இடமாக கல்யாண மண்டபங்கள் இருந்துச்சுன்னா அந்த கும்பலை கொண்டு போய் அந்த தனியார் மண்டபத்தில் ஐயா இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் அனுமதி கொடுங்க என்று அவங்க கேட்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, வேண்டா வெறுப்பா, ஐயோ போலீஸ்காரன் கேட்குறானே என்ன செய்யுதுன்னு தெரியலன்ட்டு அவங்க ஒரு வேண்டா வெறுப்பா சமூக நல கூடங்களோ அல்லது திருமண மண்டபமோ பக்கத்தில் இருக்கிறத கொடுப்பாங்க. அவங்க 11 மணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுனா 12 மணி 1 மணிக்கு போவாங்க. அவங்களுக்கு சாப்பாடை போட்டு கையெழுத்தை போட்டு 50 பேரும் பாட்டு பாடி சாயங்காலம் 6 மணிக்கு விட்டுருவாங்க. இதுதான். இது வந்து ஒரு பெரிய கைது நடவடிக்கை, அப்படியே சிறை நடவடிக்கை, அப்படியே வந்து அவங்க வந்து பகத்சிங் மாதிரி இவங்கெல்லாம் போராட்ட வீரர்களாக மாறிட்டாங்கன்னா, நான்லாம் கல்யாண மண்டப சிறை மட்டும் நான் நூற்றுக்கணக்கில் போயிருக்கேன். அது சிறை கணக்கிலே வராது. உண்மையான சிறை கணக்குங்கிறது வேற. கல்யாண மண்டபத்தில் நம்ம என்ன வெளியில போக முடியாது, அவ்வளவுதான். அவங்க வந்து போலீஸ் உத்தரவு வந்து அவங்க உயர் அதிகாரிகிட்ட இருந்து எஸ்பிட்ட இருந்து ஒரு உத்தரவு வர்ற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கணும், வெளில போகக்கூடாது. அங்கனுக்குள்ளே சுற்றி சில பேர் பாட்டு போடுவான், பட்டிமன்றம் கூட பேசுவாங்க. சில பேர் தமிழ் படித்தவங்க எல்லாம் வந்து தமிழ் உணர்வாளர்கள் போனால் கவியரங்கம் போன்றதெல்லாம் உண்டு. சில பேர் கல்யாணம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி போராட்டத்துக்கு போய் ரெண்டு பொண்ணு அந்த பையனை ரொம்ப நாள் லவ் பண்ணுறாங்க, இதை வந்து இன்னைக்கு வந்து அதை கல்யாணம் ஆக்கிருமா அப்படின்னு சொல்லி கைதட்டி கல்யாணம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என் நண்பர் ஒருத்தர் திராவிடர் கழகத்தில் இருக்கிறாரு. அவருக்கு பிடித்த இந்த மாதிரி கல்யாண மண்டபத்தில் ஒரு நாள் சிறையில் தான் அவருக்கு கல்யாணம் கூட நடந்திருக்கு. அப்படின்லாம் நடத்தியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய வந்து ஏதோ ஒரு ஹிட்லருடைய ஒரு இதுல வந்து ஒரு கொட்டடியில, சிறை கொட்டடியில வந்து ஒரு சித்திரவதை முகாமுக்கு அழைத்து சென்றதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
அதுதான் வானதி சீனிவாசன் சொல்றாங்க. வானதி சீனிவாசன் அதான் சொல்றாங்க, ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி ஒரு பாசிச ஆட்சியே மாதிரி ஒரு ஆட்டு கொட்டையிலவே வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி ஆடு ஒருவேளை அந்த கட்சிக்கு தலைமையாக இருக்கிறது என்று சில பேர் வர்ணிக்கிற காரணத்தினால அவர்களுக்கு அந்த ஞாபகம் வந்து விட்டதா என்றெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆட்டு தொட்டி என்று சொல்லுகிற போது அவர்களுக்கு வேறு கற்பனைக்கு அவர்கள் போகிறார்களா? எப்படி இந்த யார் இந்த சார் மாதிரி யார் இந்த ஆடு என்று அவர்கள் போகிறார்களா, யார் இந்த ஆடு என்று அவர்கள் போகிறார்களா என்பது போன்ற கற்பனைகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
குஷ்பு சொல்றாங்கல்ல, முன்னாள் மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருந்தவங்க குஷ்பு இதை சொல்றாங்கன்னா அதை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
தொடர்ச்சியாக மணிப்பூர் கலவரத்தை இல்ல, குஷ்புவுக்கு வந்து எந்த அளவிற்கு வந்து மணிப்பூர் கலவரம் குறித்து வந்து குஷ்புவுக்கு என்ன கருத்து இருக்கிறது?
நடிகை குஷ்பு கட்சியிலேருந்து ஓரங்கட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க, இப்பதான் களத்துக்கு வந்துட்டாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இந்த நீங்க வைக்கக்கூடிய அந்த விமர்சனம் ஒரு லாஜிக் இல்லாமல இருக்கு.
அதாவது தமிழ்நாட்டில் பெண்கள் எப்படி போராடணும்னா கண்ணகி மாதிரி போராடணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கண்ணகியே நான் தான் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து குஷ்பு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து அவங்களுடைய மொத்த வாழ்க்கையில் ஒரு 38 வருஷம் நான் கண்ணகியா இருந்தேன் அப்படிங்கிறாங்க. மிச்ச வருஷம் அவங்க என்னவா இருந்தாங்கிறத அவங்க சொல்லாமல் விட்டுட்டாங்க. அதனால கண்ணகினா என்னங்கிறதுக்கான விளக்கத்தை யாராவது சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். கண்ணகினா என்னன்னா, அநீதிக்கு எதிராக கோபம் வந்து எல்லாத்தையும் தீ வச்சு எரிச்சிட்டா கண்ணகி அப்படின்னு வரலாற்றுல சொல்றாங்க. ஒருவேளை மணிப்பூர்ல கொண்டு போய் குஷ்பு இறக்கி விட்டோம்னு வச்சுங்க, மணிப்பூர் அவங்க எரிச்சிருவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து மொத்தமாக தீ வைக்கிறது தான் கண்ணகியினுடைய வரலாற்றில் படிச்சிருக்கோம். ஒருவேளை கமலாலயத்துக்குள்ள கூட ஏதாவது நாளைக்கு ஏதாவது பெரிய மாற்றம் வரலாம். அதுக்கான ஒரு புரட்சிகரமான கண்ணகியை வந்து அவங்க மாறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது சமீபத்திய தகவல் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ சேகர் பாபு அவர்கள் சொல்லும்போது இந்த விவகாரத்தை வச்சு எதிர்கட்சிகள் விளம்பரம் தேடுறாங்க அப்படின்றாரு. நீதிமன்றம் ஒரு பக்கம் சொன்னா சேகர் பாபுவும் அதே விஷயத்த சொல்றாரு. இப்போ எதிர்கட்சியா திமுக இருக்கும்போது இதை அரசியல் தானே செஞ்சாங்க, அவங்க அவியலா செய்கிற அப்ப அவியலா செய்ய முடியும் இதே முதல்வர் தான் சொன்னாரு. இப்போ எதிர்கட்சிக்கு விளம்பரம் பண்றாங்க, அப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது செயல்பட்டு போய் விளம்பரம் பண்ணிச்சா?
திமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது நியாயமான நடவடிக்கை எடுத்ததற்கு பின்பு அவர்கள் போராடி இருக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. பொள்ளாச்சியில் வந்து பாலியல் அத்துமீறல் குற்றங்களை ஈடுபட்டவர்கள் அதிமுகவினுடைய பின்னணியில் இருந்தார்கள் என்பது நிரூபணமான விஷயம். அதனால அதற்குரிய வழக்கு விசாரணை வேண்டும்னு அவங்க போராடினாங்க. அதுக்காக நடவடிக்கை அதற்குள்ள நடவடிக்கைக்குள்ள போன பின்னாடி, விசாரணைக்கு போன பின்னாடியும் தினசரி காலையில எந்திரிச்சு போய் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்களா திமுகவில்?
சரி, இப்போ இன்னைக்கு சேகர் பாபு கேட்கிறாரு, அந்த யார் அந்த சார், அப்போ பொள்ளாச்சி சாரை கேளுங்க அப்படின்னு சொல்றாருல. ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சுல, நீங்க இப்போ திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, பொள்ளாச்சி விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது, முடிவு கொண்டு வந்துருச்சா?
பொள்ளாச்சி விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு போய்விட்டது. அது மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்பு போன பின்னாடியே மாநில அரசை பார்த்து என்ன செஞ்சுச்சுன்னு கேட்கவே கூடாது. ஏன்னா விசாரணை அமைப்பு என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய இருக்கிறது. இதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் தான் பதில் சொல்லணும். அவங்க தான் மத்திய அரசாங்கத்தை இயக்கக்கூடிய அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க.
ம்
அதனால இங்கே கேள்வியே தவறு. அதாவது பசுமாட்டில் பால் கறங்க, காளமாட்டில் கறக்க முயற்சி பண்ணாதீங்க. இதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம் சரி, இன்னொரு பக்கம் பாஜக பத்தி ஒரு சில விஷயங்கள். அண்ணாமலை அவர்கள் வரக்கூடிய அவருடைய பதவி காலம் முடிந்து விட்டது, அவர் மாற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. பாஜகக்குள்ள என்ன நடக்குது? அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா?
அண்ணாமலை தன்னுடைய தலைவர் பதவியை பயன்படுத்தி கொண்டு அமலாக்கத்துறை வந்துவிடும், ஐடி ரைடு வந்துவிடும், நான் நினைத்தால் நீ காலியாயிருவாய் என்று பல தொழிலதிபர்களை மிரட்டி பெரும் கோடிக்கணக்கான ரூபாய்களை வசூல் செய்ததாக நான் சொல்லவில்லை, பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் குமுறி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரிப்போர்ட்லாம் வந்து அவர்கள் வந்து தேசிய தலைமைக்கு தெரிவித்து விட்டார்கள். பல இடங்களில் மணல் மாஃபியாக்கள்கிட்ட பணம் வாங்கியதாக இருக்கட்டும், தொழிலதிபர்கள் முறைகேடாக பணம் வந்து யாரெல்லாம் முறைகேடான பணங்களை பயன்படுத்துகிறார்களோ, ஆருத்ரா நிதி மோசடி மாதிரி நிறுவனங்களுக்கு யாரெல்லாம் வந்து குற்றங்களுக்கு துணை போகிறார்களோ, இப்படி பல குற்ற பின்னணி உள்ளவர்களிடத்திலே நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வேலையை அவர் செய்திருக்கிறார். அதிமுக கூட்டணியை வரவிடாமல் பார்த்து கொண்டதே எல்லா தொகுதிகளிலும் பாஜக போட்டியிடுகிறது என்று சொல்வதன் வழியாக பெரிய அளவிலே தேர்தல் நிதியை அந்த தேசிய தலைமையிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அந்த வரவு செலவு கணக்கிலே ஒரே ஒரு தொகுதியில 10 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டின எச் ராஜாவே குற்றவாளின்னு பாஜக காரன் சொன்ன போது அத்தனை தொகுதிகளிலேயுமே தேர்தல் மோசடிக்கான ஏற்பாட்டை அவர் செய்து விட்டார் என்று பாஜக காரர்கள் குற்றச்சாட்டு சொல்லுகிறார்கள்.
இது அபண்டம் இல்லை, இது அபண்டமான குற்றச்சாட்டு இல்லையே, எந்த ஆதாரமும் இல்லாம நீங்க எந்த ஆதாரத்தை அடிப்படையில சொல்றீங்க இதை?
இது இந்த குற்றச்சாட்டை வந்து நம்ம சொல்லலை, சம்பந்தப்பட்டவர்கள் பாஜகவிலே இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் அண்ணாமலை வந்ததற்கு பின்பு வந்து பாஜகவில் சொந்த கட்சிக்கு சூனியம் வைத்ததுன்னு ஒரு வரிசை இருக்கிறது. KT Raghavan ஊடகங்களிலே வந்து தொடர்ந்து பங்கேற்றுக் கொண்டே இருந்தார். அவருடைய லீலைகளை வெளிப்படுத்தியது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களோ திராவிட கழகத்துக்காரர்களோ அவருக்கு எதிர் முகாமில் இருப்பவர்களோ அல்ல. இவர் தான் வந்து அதற்கான கேமராவை வச்சார். ஒரு போலீஸ் ஆஃபீஸராக அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் எந்த குற்றவாளிகளையும் பிடிக்க முடியாத அவருடைய IPS வாழ்க்கையில் எல்லா குற்றவாளிகளையும் பிடித்து கமலாலயத்தில் கட்சி பொறுப்பு கொடுத்தாரு. 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு கட்சி பொறுப்பு கொடுத்தாரு. சமூக விரோதிகளின் கூடாரமாக கமலாலயத்தை மாற்றிட்டாருங்கிறத பட்டும் படாமல் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டாவே சொன்னாங்க. நான்லாம் விசாரிக்காம யாரையும் விட மாட்டேன் உள்ள அப்படின்னு சொன்னாங்க. பெரிய கூட்டத்தையே கும்பலையே உருவாக்குனாரு. கஞ்சா அஞ்சலையை பார்த்து எல்லாருமே அஞ்சிக்கிட்டு இருக்கிற போது மாவட்ட மகளிர் அணி பொறுப்பு கொடுத்து பெண்களை வந்து எப்படி வந்து போற்றணும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அண்ணாமலை திகழ்ந்தாருன்னு பாஜக காரங்க சொல்றாங்க. அதனால எல்லா வகையிலையுமே குற்ற பின்னணியை வந்து அவர் முதன்மையாக கொண்டிருக்கிறாரு. அதனால அந்த கட்சியை அவர் தொடர்ந்து வழி நடத்தினா ஏற்கனவே பாஜக மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு என்பது பல மடங்கு அதிகமாயிரும். வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இவர் இருந்தார்னா சரிப்பட்டு வராது.
இல்ல அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிற கணக்குல இருக்குமா, இல்ல அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படிங்கிறது? ஏன்னா மோடியுடைய மிகப்பெரிய நம்பிக்கை பெற்றவராக இருக்கும்போது நீங்க சொல்வதற்கு ஏதாவது முகாந்திரங்கள் இருக்கா?
முகாந்திரம் வந்து தொடர்ச்சியாக அவருடைய தலைமை மாற்றப்பட வேண்டும் என்பதை பகிரங்கமாக SV Sekar போன்றவர்கள் வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து இரண்டு பொருள்பட மறைமுகமாக வந்து இரட்டுற மொழிதல் என்கிற அடிப்படையிலே தமிழிசை சவுந்தரராஜன் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் சைலண்ட் மூடுல இருந்தாலும் அவரும் கொஞ்சம் சைகையின் வழியாக பேசிக்கொண்டே இருக்கிறாரு. அது போக நீங்க பார்த்தீங்கன்னா நம்பி கட்சிக்கு வந்த விஜயதாரணியெல்லாம் நடுத்தருவில் வந்து தேரை இழுத்து தெருவில் விட்டு போனது மாதிரி விஜயதாரணியை தெருவில் விட்டு போயிட்டாங்க. குஷ்புவுடைய சமீபத்திய தொலைபேசி உரையாடலுடைய ஒளிப்பதிவுலாம் நமக்கு கிடைச்சிச்சு. கட்சியில எங்குமே அழைப்பதில்லைன்னு, தன்னை தவிர லைம்லைட் யாருக்குமே வரக்கூடாது என்பதற்கு அண்ணாமலை மிக தீவிரமாக வேலை செய்கிறார் அப்படிங்கிறது.
அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கட்டம் கட்டுறது கட்சிக்குள்ளேயே நடக்குது.
ஆமா, அவர் கட்சியில பல பேருக்கு அவர் கட்டினார் கட்டம், அதனுடைய எதிர் விளைவாக அவருக்கு இப்பொழுது கட்டம் கட்டக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. அதனாலதான் அவர் விரக்தியாகி பதவி என்ன பதவி, பெரிய வெங்காயம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? வெங்காயம்ங்கிறது யாருடைய வார்த்தை? பெரியாருடைய வார்த்தை. அதை சொன்னாரா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய பிராமண ஆதிக்கத்தை நான் ஒழிக்கிறேன் அப்படிங்கிறத அவர் ஒரு திராவிட செல்வனாக அவர் இருக்கிறாரு அப்படின்னு கட்சிக்காரன் சொல்றான். பல பேர் சொல்றான். எச் ராஜாவை ஒழிச்சிட்டாரு.
மோடியுடைய அமித்ஷாவுடைய மிகப்பெரிய நம்பிக்கை அண்ணாமலை பெற்றிருக்கிறாருன்னு சொல்றாங்களே.
அரசியலை பொறுத்தவரையில நிரந்தரமாக ஒருத்தர் நம்பிக்கைக்குரியவர் என்று எவருமே கிடையாது. மோடி கூட கிடையாது. கொஞ்ச நாள் தான் எல்லாருமே நம்பிக்கைக்குரியவர்.
இன்றைக்கு பாஜக தமிழ்நாட்டில் ஒரு 11% அளவுக்கு வாக்குகள் பெற்றிருக்குன்னா அது அண்ணாமலையினுடைய அந்த தேர்தல் வியூகம் தானே. அப்படி இருக்கும் எப்படி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க?
அதாவது அண்ணாமலையுடைய தேர்தல் வியூகம் எவ்வளவு வலிமையானதுன்னா, ஏற்கனவே பெரம்பலூர்ல வந்து பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவரை கூட்டிகிட்டு வந்து மிரட்டி அவருடைய நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஆபத்து வந்துடும், நீங்கள் கட்சிக்கு வரலைனான்னு சொல்லி கூட்டணிக்கு அவரை மிரட்டி கூட்டிகிட்டு வந்து அதே தொகுதியில் வச்சு அவரை தோக்கடிச்சாங்களா இல்லையா? ஏற்கனவே எம்பியா இருக்கிற ஆளை அதே தொகுதியில கூட்டணியை மாத்தி கொண்டே வச்சு தோக்கடிச்சாங்களா இல்லையா? அவங்க தொலைக்காட்சிகள் எல்லாம் சொன்னாங்க, பாஜக 35 தொகுதி ஜெயிச்சிரும், 40 தொகுதி கூட ஜெயிச்சிரும் சொல்லியிருக்கலாம். 35 தொகுதி ஜெயிச்சிரும், 5 தொகுதி தான் கம்மியா வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்ல வச்சாங்களா இல்லையா? அந்த தொலைக்காட்சியினுடைய நம்பகத்தன்மையை கூட அவங்க சீரழிச்சாங்க. அப்போ அவர் அண்ணாமலை செஞ்ச சாதனையில முக்கியமானது என்னன்னா, ஏற்கனவே தொழிலதிபராக இருக்கிறவங்க, ஏசி சண்முகம் மாதிரி பெரிய கல்வி நிறுவனம் நடத்துகிறவங்க, எஸ்ஆர்எம் மாதிரி நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரனை பூரா மிரட்டி கொண்டு வந்து உன் சொத்தை பறிச்சிருவாங்க, அமலாக்கத்துறை தூக்கிட்டு போயிடுவாங்க, கோழி குஞ்சை வந்து எப்படி வந்து பருந்து தூக்கிட்டு போதோ அந்த மாதிரி தூக்கிடுவாங்க ஐடியிலேருந்து அப்படின்னு சொல்லி மிரட்டி மிரட்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு குருடை முன்னாடி விழுகிற போது கண் தெரியாத ஒருவன் பாட்டு பாடிக்கொண்டே ஒருத்தை முதல்ல குழியில் விழுகிற போது கண் தெரியாத மற்றவன்லாம் வரிசையாக அந்த குழியில விழுந்தது மாதிரி தமிழ்நாடு பாஜக என்கிற படுகுழியில, கூட்டணி என்கிற படுகுழியில ஏற்கனவே வெற்றியாளர்களாக இருந்தவனை கொண்டு கீழே வீழ்த்தினாரா இல்லையா? இந்த மாதிரி பல சாதனைகளை அண்ணாமலை செய்திருக்கிறாரு. மேலும் வந்து குழியை தோண்டி புதைச்சிடக்கூடாது கட்சியை, கழுத்து வரைக்கும் புதைச்சிட்டாரு, வேற மண்டை மட்டும் நீட்டிக்கிட்டு இருக்கு, அதையும் மண்ணள்ளி போட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு தான் மாற்ற போறாங்க கட்சியில் அவர்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.